ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம பூ வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணுற ஹேர் பின்னை வச்சு டிப்ஸ் பார்க்க போகிறோங்க. பூ வைக்கிற ஹேர் பின்னில் என்ன டிப்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பீங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இவ்வளோ விஷயம் வந்து இதை வச்சு பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. அந்த அளவுக்கு எல்லா டிப்ஸுமே ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட் டைம் நம்மளோட சேனல் பார்க்குறீங்கன்னா வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக்கை தட்டி விட்டுட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டிப் நம்பர் 1, நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற மசாலா பொடி வந்து எல்லா பொடிக்குமே வந்து நம்ம தனித்தனியாக டப்பா வந்து வச்சுருக்க மாட்டோம். சில மசாலாக்கள் வந்து நம்ம அப்படியே பாக்கெட்டோடு தான் வந்து யூஸ் பண்ணிவிட்டு பாக்கி இதை வந்து அப்படியே வச்சுருவோம். அந்த மாதிரி வைக்கும்போது பார்த்திங்கன்னா சீக்கிரம் வந்து கட்டி பிடிச்சி போயிருங்க மசாலா பொடியெல்லாம். அந்த மாதிரி இல்லாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் யூஸ் பண்ணிவிட்டு இதை வந்து இந்த மாதிரி வந்து சுருட்டி விட்டுட்டு ஹேர் பின்னை வந்து ஒன்று இந்த மாதிரி வந்து குத்தி விட்டுருங்க. இப்படி வைக்கும்போது பார்த்திங்கன்னா எப்போவுமே வந்து அந்த பாக்கெட் வந்து காற்று போகாமல் அப்படியே வந்து இருக்கும். நம்ம நெக்ஸ்ட் டைம் வந்து யூஸ் பண்ணிவிட்டு மறுபடியும் வந்து இந்த மாதிரி வந்து பின் குத்தி வச்சிடலாம். இந்த டிப்பு உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து நெக்ஸ்ட்டு டிப்பு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் குழந்தைங்களுக்கு வந்து பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்பும்போது அவங்களுக்கு வந்து ரிப்பன் வந்து வச்சு விட்டு அனுப்புவோம். இப்போ ஸ்கூல் ஓப்பனிங் டைம்ங்கிறதுனால நம்ம புதுசாக வந்து ரிப்பன் வந்து வாங்கியிருப்போம். அந்த ரிப்பனை வந்து நம்ம அப்படியே வந்து யூஸ் பண்ணோம்னா அது வந்து கொஞ்ச நாளே வந்து அந்த ஓரங்களில் நூல் வந்து பிரிஞ்சு வந்துருங்க. அந்த மாதிரி இல்லாமல் இருக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு வந்து மெழுகுவர்த்தியை வந்து பற்ற வச்சுட்டு இந்த மாதிரி ஓரங்களை வந்து காட்டி விட்டுட்டிங்கன்னா நூல் வந்து எப்போவுமே வந்து பிரியாமல் இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இதை நம்ம வந்து தினமும் யூஸ் பண்ணுறதுனால ரிப்பன் வந்து சுருக்கமாக ஆயிருங்க. அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஸோ யூஸ் பண்ணிவிட்டு நம்ம பிரிக்குவோம் பாருங்கள். ரிப்பனை பிரித்தோடனே இந்த மாதிரி வந்து சமோசா ஷேப்பில் வந்து சுற்றி விட்டுக்கோங்க. சுற்றி விட்டுட்டு இதில் வந்து ஒரு ஹேர் பின்னை வந்து குத்தி வச்சிட்டிங்கன்னா எப்போவுமே வந்து அந்த ரிப்பன் வந்து நீட்டாகவே இருக்கும், சுருக்கம் இல்லாமையும் இருக்கும். நம்மளுக்கு நெக்ஸ்ட் டைம் பசங்களுக்கு வந்து போட்டு விடும்போது ரொம்பவே ஈஸியாக இருக்குங்க. இந்த டிப்பும் உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், ட்ரை பண்ணி பாருங்கள். டிப் நம்பர் 3, நம்ம வீட்டில் இது போல் வேஸ்ட்டான ஏதாவது ரிப்பன் வந்து இருந்தால் எடுத்துக்கோங்க. இதெல்லாம் கிஃப்ட்டுக்கு வந்து பேக் பண்ணி வரும் பாருங்கள், அந்த மாதிரி ரிப்பன் தான் நான் எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட இது இல்லைன்னா ரொம்ப வந்து தின்னாக இருக்கிற லேஸ் மாதிரி வந்து கூட ஏதாவது வந்து எடுத்துக்கலாம். இப்போ இதை வந்து கட் பண்ணிவிட்டு இதில் வந்து ஒரு ஹேர் பின்னை இந்த மாதிரி வந்து உள்ளே விட்டுட்டு ஒரே ஒரு முடிச்சு மட்டும் போட்டு விட்டுக்கோங்க. முடிச்சு போட்டுட்டு இதோட ஓரங்களை வந்து இந்த மாதிரி கிராஸாக வந்து கட் பண்ணி விடுங்க. இப்போ பார்க்குறதுக்கு வந்து அழகாக இருக்கும். இப்போ இதை வந்து நம்ம எதுக்காக யூஸ் பண்ண போகிறோம்னா நம்ம புக் மார்க்காக தாங்க யூஸ் பண்ண போகிறோம். இதை வந்து நம்ம எங்கே வந்து புக் மார்க் வந்து வைக்கணுமோ அதில் வந்து இந்த பெண்ணை வந்து சொருகி விட்டுட்டோம்னா நெக்ஸ்ட் டைம் நம்ம வந்து எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே வந்து வசதியாக இருக்குங்க. டக்குன்னு வந்து புக் மார்க் வந்து எடுத்துடலாம். இந்த டிப்புமே உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், ட்ரை பண்ணி பாருங்கள்.
டிப் நம்பர் 4, இந்த மாதிரி நம்ம வீட்டில் பேஸ்ட் வந்து யூஸ் பண்ணிவிட்டு கடைசியாக வந்து கொஞ்சம் வந்து பேஸ்ட் அதில் இருக்குங்க. அதை வந்து எடுக்கிறதுக்கு ரொம்பவே வந்து சிரமமாக இருக்கும். என்கிட்ட வந்து இப்போ ஃபுல்லாக வந்து பேஸ்ட்டு இருக்குது. நான் வந்து கொஞ்சமாக இருக்கிறவங்களுக்கு நான் இதை வந்து செஞ்சு காட்டுறேன். ஃபஸ்ட்டு வந்து இது போல் ஒரு ஹேர் பின்னை வந்து இது பேஸ்ட்டோட இந்த மாதிரி ஓரங்களில் வந்து வச்சு விட்டுட்டு அப்படியே வந்து இழுத்து விடுங்க. ஃபுல்லாக இழுத்து விடுங்க. இதில் வந்து எனக்கு பேஸ்ட் வந்து ஃபுல்லாக இருக்கிறதுனால இழுக்க வரல. நீங்கள் பேஸ்ட் கம்மியாக இருக்கிற பட்சத்தில் இந்த மாதிரி இழுத்தீங்கன்னா ஃபுல்லாகவே வந்து அந்த பேஸ்ட்லாம் வந்து வந்துருங்க. ஃபஸ்ட்டு இந்த பக்கம் வந்து சொருகிட்டு இழுத்து விட்டுட்டு அதுக்கப்புறம் அடுத்த பக்கத்தில் இந்த சைட்லேயே வந்து வச்சுட்டு இது மாதிரி இழுத்து விட்டிங்கன்னா சுத்தமாக வந்து அந்த பேஸ்ட்லாம் வந்து வந்துருங்க. இந்த மாதிரி வந்த பிறகு ஹேர் பின்னை வந்து எடுத்துட்டு இது போல் நல்லா வந்து பேஸ்ட்டை சுருட்டி விட்டுட்டு, அதாவது பேஸ்ட்டோட முனை வரைக்கும் நல்லா வந்து சுருட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த ஹேர் பின்னை வந்து குத்தி வச்சிட்டிங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் அதில் இருக்கிற பேஸ்ட்டு கூட நம்ம வேஸ்ட்டு பண்ணாமல் வந்து எடுக்க முடியுங்க. இந்த டிப்பும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டிப் நம்பர் 5, நம்ம யூஸ் பண்ணுற செல்லோ டேப் பார்த்தீங்கன்னா அதோட ஓரங்கள் வந்து நம்ம எங்கே இருக்குதுன்னு வந்து தேடிக்கிட்டு இருப்போம். எமர்ஜென்சி டைமில் நம்ம அவசரமாக வந்து யூஸ் பண்ணும்போது அது தேடுறதுக்கே வந்து ரொம்பவே நேரம் எடுக்கும். அந்த மாதிரி ப்ராப்ளம் இல்லாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து அந்த டேப் வந்து யூஸ் பண்ணி முடித்தோன்னே அதோட ஓரங்கள் எட்ஜஸில் வந்து இது போல் ஒரு ஹேர் பின்னை வந்து வச்சு ஒட்டி விட்டுட்டு அதோட வந்து ஒட்டி விட்டுருங்க. இப்படி வந்து ஒட்டி வைக்கும்போது பார்த்தீங்கன்னா நம்ம நெக்ஸ்ட் டைம் வந்து எந்த பக்கம் அந்த எட்ஜஸ் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கரெக்டாக வந்து எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப வந்து அவசரமான நேரத்தில் இந்த டிப்பு வந்து நம்மளுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். டிப் நம்பர் 6, நம்ம யூஸ் பண்ணுற பர்ஸில் பார்த்தீங்கன்னா அந்த ஜிப்பு வந்து சில சமயம் உடஞ்சி போயிடும், இல்லைனா எங்கேயாவது கலண்டு விழுந்துடும். அந்த மாதிரி டைமில் நம்ம அந்த பர்ஸை வந்து யூஸ் பண்ணவே முடியாதுங்க, அப்படியே வந்து போட்டு வச்சுருப்போம். இனிமேல் வந்து அந்த மாதிரி பண்ணாமல் நீங்கள் அந்த ஜிப்பை வந்து பிஞ்சு போயிடுச்சுன்னா நீங்கள் ஒரே ஒரு ஹேர் பின்னை அந்த ஜிப் ஹோல் இருக்குது பாருங்கள், அது உள்ளே விட்டு நீங்கள் அதுக்கப்புறம் வந்து இழுத்து பாருங்கள். ஓப்பன் பண்ணுறதுக்கும் க்ளோஸ் பண்ணுறதுக்கும் நம்மளுக்கு ரொம்பவே வந்து வசதியாக இருக்கும். இதை விட சின்ன ஹேர்பின் வந்து உங்களுக்கு கிடச்சா அதுவுமே வந்து இந்த ஐடியாவுக்கு வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். டிப் நம்பர் 7, நம்ம வீட்டில் ஏதாவது முக்கியமான பேப்பர்ஸ்லாம் வந்து வச்சுருப்போம். அப்படி இல்லைனா பசங்களோட கொஸ்டின் பேப்பர்ஸ்லாம் மாடல் கொஸ்டின் பேப்பர் வந்து எக்ஸாம் டைமில் வந்து கொடுப்பாங்க. அந்த பேப்பர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அப்படியே வந்து வச்சுருவோம். அப்படி வைக்கும்போது பார்த்திங்கன்னா அந்த கொஸ்டின் பேப்பர் வந்து மிஸ் ஆகிறதுக்கு வந்து வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி இல்லாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் எல்லா கொஸ்டின் பேப்பரையும் வந்து ஒன்றா சேர்த்துட்டு இது போல் வந்து பின் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நம்மளுக்கு எந்த எக்ஸாமோ அந்த எக்ஸாமுக்குள்ள கொஸ்டின் பேப்பர் மட்டும் நம்ம எடுத்து படித்து யூஸ் பண்ணிக்கலாம். மற்ற பேப்பர் வந்து இந்த மாதிரி வந்து கிளிப் பின் போட்டு வைக்கிறதுனால மிஸ் ஆகாமல் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து கொஸ்டின் பேப்பருக்கு மட்டும் அப்படின்னு இல்லை, நம்ம ஏதாவது முக்கியமான பேப்பர்ஸ்லாம் வந்து வச்சுருந்தா கூட நீங்கள் இந்த மாதிரி வந்து ஹேர் பின் போட்டுட்டு வைங்க. அப்போ தான் வந்து எங்கேயுமே வந்து மிஸ் ஆகாமல் இருக்கும். இது வந்து ஒரு சின்ன டிப்ஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ். இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து லாஸ்ட் டிப்பு பார்க்கலாம். இந்த டிப் பார்த்தீங்கன்னா இந்த ஹேர் பின்ஸ்லாம் வந்து ஆர்கனைஸ் பண்ணுற டிப்ஸ் தாங்க. நம்ம எவ்வளோ தான் ஹேர் பின்ஸு அப்புறம் சேஃப்டி பின்ஸ் எவ்வளோ தான் வந்து வாங்கி வச்சுருந்தாலும் அது நம்ம தேடுற டைமில் நம்ம கைக்கு வந்து கிடைக்கவே கிடைக்காதுங்க. இது எல்லாருக்குமே வந்து உள்ள ப்ராப்ளம் தான். நம்ம எங்கேயாவது அவசரத்துக்கு ஃபங்க்ஷனுக்கு வெளியே போகணுன்னா அந்த ஹேர் பின்னை வந்து தேடிக்கிட்டு இருப்போம் பூ வைக்கிறதுக்காக. இந்த மாதிரி ப்ராப்ளம் வந்து வராமல் இருக்கிறதுக்கு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இந்த மாதிரி ஒரு டப்பா வந்து எடுத்துக்கோங்க. இது வந்து பசங்க வந்து வாங்கி சாப்பிட்ற டிக்டாக் டப்பா தாங்க. இந்த டப்பா வந்து நம்ம பசங்க சாப்பிட்டு முடிச்சோன்னே தூக்கி போட்டுருவாங்க. அந்த மாதிரி தூக்கி போடாமல் அந்த டப்பா வந்து எடுத்து வச்சுட்டு இதில் வந்து நீங்கள் இந்த ஹேர் பின்ஸ், அதுக்கப்புறம் சேஃப்டி பின்ஸ் இதெல்லாம் வந்து நம்ம இதில் வந்து ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்கலாங்க. இப்படி பண்ணும்போது பார்த்திங்கன்னா நம்ம தேடணுங்கிற அவசியம் இல்லை. நம்ம அந்த ஃபேன்சி ஜாமான்லாம் வைக்கிற பாக்ஸில் வந்து இந்த டப்பா வந்து ஒரு ஓரமாக வந்து போட்டு வச்சிட்டோம்னா சேஃப்டி பின் வந்து ரொம்பவே வந்து சேஃபாக இருக்குங்க. ஹேர் பின்ஸையும் வந்து இந்த மாதிரி வந்து ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்கலாம். இதுவுமே வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த டப்பா கிடச்சா மிஸ் பண்ணாமல் நீங்கள் இந்த பொருளை வந்து ஆர்கனைஸ் வந்து பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் சொன்ன எல்லா டிப்புமே உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். எல்லாமே ரொம்பவே சிம்பிளான டிப்ஸ் தாங்க. ஆனால் நம்மளுக்கு எமர்ஜென்சி டைமில் ரொம்பவே வந்து ஹெல்ப்பாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக்கை தட்டி விட்டுட்டு, ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தா ஃபஸ்ட் டைம் நம்மளோட சேனலை இன்றைக்கி தான் நீங்கள் பார்த்துருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் நெக்ஸ்ட்டு போடுற வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் வந்து மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.